அனுராதபுரத்தில் வேன் லொரி மோதி கோர விபத்து. முல்லைத்தீவைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் மரணம். தியாக தீபம் திலீபன் 38ஆம் ஆண்டு நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வு இன்று. அடையாள உண்ணாவிரதம். போதைப்பொருள் வியாபாரிகளையும் பாதாள கும்பல்களையும் பாதுகாக்க வேண்டாம், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் நேற்று 4 நில அதிர்வுகள் பதிவு. அனுராதபுரத்தில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் முல்லைத்தீவைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் உயிரிழந்தனர். மேலும் மூவர் காயங்களுக்கு உள்ளாகினர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையிலிருந்து பயணித்த வேனும் லொரியும் மோதுண்டு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் செம்மலையைச் சேர்ந்த டி விமலநாதன், வல்லிபுனத்தைச் சேர்ந்த சசிகுமார், புதுக்குடியிருப்பு 10ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த நிசாந்த், புதுக்குடியிருப்பு 9ஆம் வட்டாரம் மல்லிகை தீவைச் சேர்ந்த நாதேனுயன் ஆகியோரை இந்த விபத்தில் உயிரிழந்தனர். அனுராதபுரம் குருநாகல் பிரதான வீதியில் தலாவ மீரிகம சந்திக்கு அண்மையில் மொரகொட என்ற இடத்தில் இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்தில் காயமடைந்த மூவர் தலாவ, அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டனர். வேனின் சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கமே விபத்துக்கு காரணம் என்று முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் மக்களின் விடுதலைக்காக 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்து உயர் துறந்த தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வு இன்று யாழ் நல்லூரில் அமைந்துள்ள திலீபனின் நினைவிடத்தில் நடைபெறவுள்ளது. தியாக தீபம் திலீபன் ஆகுதியான நேரமான காலை 10:48 மணிக்கு சுடரேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்படவுள்ளது. இந்த நிகழ்வில் அனைவரையும் பங்கேற்குமாறு திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு பருத்தித்துறையில் இன்று அடையாள உண்ணாவிரதம் இடம்பெறவுள்ளது. இந்த அடையாள உண்ணாவிரதம் பருத்தித்துறை மருதடி முருகன் கோவிலுக்கு முன்பாக உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தில் இன்று காலை 8 மணிக்கு ஆரம்பமாகி 10:48 மணி வரை முன்னெடுக்கப்பட்டு அஞ்சலி நிகழ்வு இடம்பெறவுள்ளது. சர்வமத தலைவர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், வர்த்தக சங்க பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்று அடையாள உண்ணா நோன்பிருந்து தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்த உள்ளனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச சபை வளாகத்தில் தாயக செயலணியின் ஏற்பாட்டில் தியாக தீபம் திலீபனின் ஊர்தி பவனிக்கான அஞ்சலி நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் வேயன்னா கரிகாலன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து 38ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலியை செலுத்தினர். தாயக செயலணியின் ஏற்பாட்டில் நேற்று முன்தினம் கிளிநொச்சியில் ஆரம்பிக்கப்பட்ட ஊர்தி பவனி நேற்று புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் அஞ்சலியை தொடர்ந்து புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்டம் முழுவதும் ஊர்தி பவனி முன்னெடுக்கப்பட்டு இன்று மன்னார் ஊடாக தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தில் அது சென்றடைய உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். எம்மீது பழியை சுமத்தி போதைப்பொருள் வியாபாரிகளையும் பாதாள கும்பல்களையும் பாதுகாக்க வேண்டாம். 323 கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்தை அரசாங்கம் மூடி மறைக்கின்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிகள் மீதான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றுகையில், அனைத்து இலக்குகளையும் அடைந்துள்ளதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. ஆம், கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. விடுவித்தவரை கண்டுபிடித்தால் கொள்கலன்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்கலாம். இவர்கள் அரசாங்கத்தில் உள்ளார்கள், ஆனால் நாங்கள் கொள்கலன்களை விடுவித்ததாக எம் மீது பழி சுமத்துகிறார்கள். மக்களை ஏமாற்றி வரையறையற்ற வகையில் பொய் சொன்ன அரசாங்கமே இந்த அரசாங்கம் காணப்படுகின்றது. தற்போது குடு அரசாங்கமாக மாறியுள்ளது. தமது குறைபாடுகளை மறைத்துக் கொள்ள பிறர் மீது பழி போடும் கொள்கையில் இருந்து கொண்டு அரசாங்கம் செயற்படுகின்றது. போதைப் பொருள் பற்றி பேசப்படுகின்றது. உண்மையை கண்டுபிடியுங்கள். போதைப் பொருள் விவகாரத்தின் பிரதான சூத்திரதாரியையும் அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். சர்வதேச புலனாய்வு பிரிவு தெக்ரானில் இருந்து 2 கொள்கலன்கள் ஊடாக போதைப் பொருள் தொகை இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்று அரசாங்கத்திற்கு அறிவுறுத்தியுள்ளது. போலீசார் சோதனை செய்துள்ளார்கள். ஆனாலும் விடுவிக்கப்பட்டுள்ள கொள்கலன்களில் போதைப் பொருள் இருப்பதாக தற்போது குறிப்பிடப்படுகின்றது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் என்னவிருந்தது? பழைய முறையில் நாட்டை நிர்வகிக்கலாம் என்று அரசாங்கம் நினைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த பழைய காலம் முடிவடைந்து விட்டது. கொள்கலன்களை விடுவித்து விட்டு எம்மை தூற்றாதீர்கள். புலனாய்வு தகவல்கள் கிடைத்தும் ஏன் நடவடிக்கைகளை எடுக்கவில்லை? உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் பற்றி கிடைத்த புலனாய்வு தகவல்களை அலட்சியப்படுத்தியவர்கள் இந்த அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் உள்ளார்கள். தற்போதும் புலனாய்வு தகவல்களை அலட்சியப்படுத்துகிறார்கள். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பழியையும் எம் மீது சுமத்தினீர்கள். குண்டு தாக்குதல்தாரிகளின் தந்தை மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர். குண்டு தாக்குதல் சம்பவத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித உட்பட பலருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் கடமையை செயற்படுத்தாத 2 அதிகாரிகளுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. அவர்களுக்கு உயர் பதவிகளை வழங்கியுள்ளீர்கள். எம்மீதான பகைமையையும் பிறிதொரு வழியில் தீர்த்துக் கொள்ளுங்கள். போதைப் பொருள் வியாபாரிகள் மற்றும் பாதாள குழுக்கள் சுதந்திரமாக செயற்படுவதற்கு இடமளிக்க வேண்டாம். எம்மீது குற்றம் சாட்டும் போது உண்மை குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வார்கள். ஆகவே பொறுப்புடன் செயற்படுங்கள் என்றார். யாழ் நாவலர் வீதியில் தரித்து நின்ற உந்துருளியில் சூட்சுமமாக பொருட்கள் திருட்டு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவலர் வீதியில் அமைந்துள்ள சாய்பாபா ஆலயத்திற்கு நேற்று வழிபாட்டிற்கு வந்த யாழ் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த பக்தரான ஜுவதியின் உந்துருளியிலேயே இந்த சூட்சுமமான திருட்டு பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை CCTV காணொலியை வைத்து ஆரம்பித்துள்ள நிலையில் குறித்த நபர் யாழ் நுணாவில் பகுதியில் வைத்து சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுவர்களை பாதுகாக்கும் நோக்கோடு சியோன் திருச்சபையின் போவாஸ் நிலையத்தின் ஏற்பாட்டில் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு வீதி நாடகம் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அடம்பன் மற்றும் ஆண்டாங்குள பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சிறுவர்களை பாதுகாப்பது ஒவ்வொரு தனிநபர்களினதும் சமூகத்தினதும் அரசினதும் கடமையாகும் என்பதை கருத்தில் கொண்டு குறித்த விழிப்புணர்வு வீதி நாடகம் இடம்பெற்றது. இதன்போது போவாஸ் நிலையத்தின் பங்காளர்கள், உத்தியோகத்தர்கள் மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச செயலக சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இணைந்து வீதி நாடகத்தை நடத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் தியாக தீபம் திலீபனின் நினைவு தினத்தின் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டதுடன் திலீபனின் தியாகத்திற்கு மதிப்பளிக்கும் முகமாக தீர்மானங்களும் மேற்கொள்ளப்பட்டன. நேற்று வியாழக்கிழமை காலை பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ தலைமையில் சபை முன்றலில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. விடுதலை போராட்ட வரலாற்றில் தம் இன்னுயிர்களை தியாகம் செய்த மாவீரர்கள் பொதுமக்களுக்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அஞ்சலி சுடரினை இந்நாள் பிரதேச சபையின் உறுப்பினர் விஜயதாரணி ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து தவிசாளரினால் அஞ்சலி உரை நிகழ்த்தப்பட்டது. உறுப்பினர்களும் தமது அஞ்சலிகளை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற பிரதேச சபையின் அவை அமர்வில் தியாக தீபத்தினை நினைவு கூர்ந்து முன்னைய காலங்களில் திலீபன் வீதி என பிரயோகத்தில் காணப்பட்டு பின்னரான சூழ்நிலையில் பொக்கனை வீதி காணப்படும் வீதியை புனரமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கும் அவ்வீதியின் பெயரை நிர்வாக நடைமுறைகளுக்கு அமைவாக திலீபன் வீதி என மீளவும் மாற்றியமைக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தியாக தீபம் திலீபன் அவர்கள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட கிராமத்தினைச் சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை வளாகத்தில் தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு திருவுருவச் சிலையினை 1975ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க காட்சிப்படுத்தல் சட்டத்தின் பிரகாரம் உள்ளூராட்சி அமைச்சரின் அனுமதியை பெற்று நிறுவுவதெனவும் தவிசாளர் தியாகராஜா நிரோஷனால் அவை தீர்மானத்திற்காக முன்வைக்கப்பட்டது. இத்தீர்மானம் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கடந்த 11ஆம் திகதி மட்டக்களப்பு வாவியை கடந்து புதுக்குடியிருப்பு கிராமத்திற்குள் வந்த காட்டு யானைகள் திசை மாறி தினம் தினம் ஊர் ஊராக சுற்றித் திரிவதை அவதானிக்க முடிகின்றது. நேற்றைய தினம் தேற்றாத்தீவு பகுதியை கடந்து களுதாவளை களுவாஞ்சிக்குடி ஆற்றங்கரை ஓரங்களை நோக்கி அவை நகர்வதையும் அவதானிக்க முடிகின்றது. இந்த காட்டு யானைகள் துரத்தும் பணியில் வெல்லாவெளி பகுதி வனஜீவராசி திணைக்களத்தினர் தொடர்ந்தும் இரவு வேளையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதில் அழகிய கொம்பன் யானை ஒன்று உள்ளடங்களாக மொத்தமாக 4 யானைகள் கூட்டமாக திரிவதையும் அவதானிக்க முடிகின்றது. இக்காட்டு யானைகள் கூட்டம் தொடர்ச்சியாக பல்வேறு பயன் தரும் மரங்களையும் விவசாய நிலங்களையும் அழித்துள்ளமை தமக்கு வேதனை அளிப்பதாகவும் தமது பொருளாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர். நேற்று முன்தினம் சம்பவ இடத்திற்கு மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் வருகை தந்திருந்தனர். லடாக்கில் ஏற்பட்ட வன்முறையால் விலை மதிப்பில்லாத 4 உயிர்கள் பறிபோனதற்கு மத்திய பாஜக அரசே காரணம் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியினூடாக வெளியிட்டு பிரிவு தலைவர் பவன் கெரா வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், லடாக்கில் விலை மதிப்பற்ற உயிர்கள் பறிபோனது துயரகரமானது. அரசின் தோல்வியடைந்த வாக்குறுதிகளை இது நினைவூட்டுகின்றது. ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு ஏற்பட்ட அவமானம் அமைதிக்கு வழிவகுக்கும் என கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் உறுதியளிக்கப்பட்டது.
6 ஆண்டுகளுக்கு பிறகு நிலைமை மோசமடைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பள்ளத்தாக்கில் இயல்பு நிலையை மீட்டெடுப்பதற்கு பதில் மத்திய அரசின் குறுகிய பார்வை ஜம்மு மற்றும் லடாக்கை வன்முறை நெருப்பில் தள்ளியுள்ளது. இந்த நெருக்கடி பாஜக அரசு உருவாக்கியுள்ளது. ஆனால் தற்போது பாஜக மக்களின் கோரிக்கைகளை நியாயமற்ற முறையில் புறக்கணிக்க முயல்கின்றது. தங்களின் கண்ணியம் மற்றும் அடையாளத்தை பாதுகாக்க லடாக்கை 6வது அட்டவணையின் கீழ் சேர்க்க வேண்டும் என்ற அம்மக்களின் கோரிக்கை மிகவும் நியாயமானது. இரக்கத்துடனும் அரசியல் சாதுரியத்துடனும் அது அணுகப்பட வேண்டும். மக்களின் கோரிக்கை புறக்கணிக்கப்படக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளார். தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் நேற்று 4 நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளன. அதன்படி வெனிசுவேலாவில் நேற்று 6.3 முதல் 4.9 மெக்னியூட் அளவில் நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. அந்த நாட்டின் தலைநகர் கராகசுக்கு மேற்கே 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜூலியா மாகாணத்தில் இந்த நிலநடுக்கங்கள் மையம் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது வீடுகள், கட்டடங்கள் குலுங்கியதை அடுத்து பொதுமக்கள் வீடுகளிலிருந்து வெளியேறியுள்ளனர் என கூறப்படுகின்றது.